Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் பண்டிகை அன்று கட்டாயம் குலதெய்வத்திற்கு இந்த ஒரு தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதம் அப்படின்னாலே ஒரு சிறப்பு இருக்குது. தேவர்களின் இரவு காலம் முடிந்து பகல் வேலை ஆரம்பிக்கும் காலம்தான் இந்த தை மாதம். அடுத்த ஒரு ஆறு மாதத்திற்கு தேவர்களின் பகல் நேரமாகவும் அடுத்த ஆறு மாதங்கள் தேவர்களின் இரவு நேரமாகவும் இருக்கும். அதனால தான் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து விளக்கேற்றுவது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா தேவர்களுக்கும் அது பிரம்ம முகூர்த்த நேரமாகவே இருக்கின்றது. இந்த தை மாதத்தில் நீங்கள் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வீட்டில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது. எப்படி நீங்கள் நம்ம பிரம்ம முகூர்த்தத்துக்கு எவ்வளோ சக்தி இருக்கோ, இந்த தை மாதத்தில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே நம்ம விளக்கு ஏற்றுவது பல நல்ல பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் உங்களுக்கு யாராவது கடன் வாங்கிட்டு உங்கள்கிட்ட பணம் திருப்பி கொடுக்க முடியாமல் இழுத்தடிக்கிறாங்க, உங்களுக்கு சேர வேண்டிய பொருள் உங்களை சேர விடாமல் ஏதோ ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை என்னோடய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நான் செல்லலான் இருக்கும்போது ஏதோ ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த தை மாதம் வரக்கூடிய பஞ்சமி திதியில் அருகில் இருக்கிற சிவாலயங்களுக்கு சென்று ஒன்பது தீபங்கள் இலுப்ப எண்ணெயில் நீங்கள் ஏற்றி வரணும். அதுவும் சிகப்பு திரி போட்டு நீங்கள் ஏற்றி வரும்போது இது போல் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒன்பது பஞ்சமிக்கு இதே போல் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். உங்களுக்கு எந்த தடையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக விலகும். ஒரு சிலர் நம்ம சேனலில் கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பூஜை அறையில் எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும்? காமாட்சி விளக்கு, உங்கள் குலதெய்வத்திற்காக மண்ணகல் விளக்கு, இந்த இரண்டு விளக்கு ஏற்றுவதே போதுமானதாக இருக்கும். இல்லைங்க எங்கள் பூஜை அறை ரொம்ப பெருசாக இருக்குது, நாங்கள் நிறைய விளக்குலாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்து விளக்கு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. தலைவாசலில் இரண்டு விளக்கு, அது அல்லாது பூஜை அறையில் ஐந்து விளக்கு நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். அதே போல் பூஜை அறையில் எப்போதுமே ஒற்றை விளக்கு, அதாவது குலதெய்வத்திற்காக வெறும் மண்ணகல் விளக்கு மட்டும்தாங்க நாங்கள் ஏற்றுறோம் அப்படின்னாலும் தவறு தான். வெறும் காமாட்சி விளக்கு மட்டும்தாங்க நாங்கள் ஏற்றுறோம் அப்படிங்கிறதும் தவறு தான். பூஜை அறையில் எப்போதும் ஒற்றை விளக்கு அப்படிங்கிறது ஏற்றக்கூடாது. தை மாதம் ஒன்றாம் தேதி நமக்கு பௌர்ணமியிலேயே தை ஒன்றாம் தேதி பிறக்கின்றது. இந்த தை மாதத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுவது ரொம்பவே சிறப்பு. அந்த நேரத்திலே நீங்கள் பொங்கல் வைப்பதும் ரொம்பவே நல்லது தான். நாலு நாற்பது வரைக்கும் நமக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது இருக்கின்றது. அதனால் அந்த நேரங்களில் நம்ம விளக்கு ஏற்றுவது, பொங்கல் வைப்பது இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து சூரிய உதயத்திற்கு முன்னாடியே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்ற பழக்கம் ஒரு சில குடும்பங்களில் இருக்கும். அவங்க இந்த நேரத்தை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இல்லைங்க நாங்கள் நல்ல நேரம் பார்த்து தாங்க பொங்கல் வைப்போம் அப்படிங்கிறவங்களுக்கு காலையில் ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கின்றது. அடுத்து பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் காலை நேரங்களில் நல்ல நேரம் இருக்கின்றது. இந்த இரண்டு நேரங்களில் உங்களுக்கு எது வசதியானதாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக பொங்கல் வைக்கலாம்.
பொங்கல் நமக்கு கிழக்கு நோக்கி பொங்கல் வந்து பொங்குவது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து ஒரு நல்ல விஷயம் கூடிய விரைவில் நடக்க போகின்றது அப்படிங்கிறத குறிக்கின்றது. அதே போல் வடக்கு பார்த்து பொங்கி ஊற்றுவது அப்படிங்கிறது உங்களுக்கு செல்வம் நிலையில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. அதே போல் மேற்கு பார்த்து பொங்கி ஊற்றுவது உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் ஏற்பட போகின்றது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் தெற்கு பார்த்து பொங்கி ஊற்றுவது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதோ ஒரு காரிய தடை வர போகின்றது அப்படிங்கிறதையும் உணர்த்துகின்றது. பொங்கல்லாம் வைத்து முடித்த பிறகு சுவாமிக்கு படையல் போட்டு நம்ம சாமி கும்பிடுவோம் பார்த்தீங்களா? அப்படி சாமி கும்பிடும்போது உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு இந்த ஒற்றை விளக்கு ஏற்றுங்க. அது என்ன விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கு ஏற்றுறதுனால கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அனைத்து செல்வங் வளங்களும் நிறைந்திருக்கும், பதினாறு செல்வங்களும் நிறைந்திருக்கும், அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் வீடு தேடி வருவார்கள். அவ்வளவு சக்தி வாய்ந்தது தான் இந்த விளக்கு. அது என்ன விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் தீபம். இந்த பெரிய நெல்லிக்காயை முத நாளே உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு நீங்கள் பூஜை செய்யும்போது உங்கள் குலதெய்வ விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, எல்லா விளக்கும் ஏற்றிக்கோங்க. எத்தனை விளக்கு நீங்கள் நிலைவாசலில் ஏற்றுறது எல்லா விளக்கும் ஏற்றி முடித்த பிறகு இந்த நெல்லிக்காவை இந்த படத்தில் காமிச்ச மாதிரி கொஞ்சமாக இந்த கத்தியால் ஓட்டை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் ஏற்ற வேண்டும். இது இரண்டு விளக்காக ஏற்றுவது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்படி நம்ம உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு நீங்கள் ஏற்றும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும். லக்ஷ்மி தாயாருக்கு பிடித்த கனி இந்த நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனியில் நம்ம விளக்கு ஏற்றும்போது நம்ம வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. ஒரு சக்தி வாய்ந்த நாளில் நம்ம குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு குடும்பமாக சேர்ந்து ஒரு வழிபாடு செய்யும்போது இது போன்ற தீபங்கள்லாம் நம்ம ஏற்றும் போது அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு அருள் புரிவார்கள். இந்த நெல்லிக்காய் தீபத்தை இந்த மாதம் வரக்கூடிய தை மாதம் முழுவதும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள இந்த நெல்லிக்காய் தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். அதுவும் உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும், எங்கள் வீட்டில் செல்வம் பெருக வேண்டும், பணத்தட்டுப்பாடு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கு அடியில் ரெண்டு வெற்றிலை வைத்து அதன் மேலே நெல்லிக்காய் வைத்து இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் ஏற்றி கொண்டே வாருங்கள். இந்த தை மாதம் முடிகிறதுக்குள்ளேயே பண பிரச்சனைகள் உங்களுக்கு குறைவதையும் உங்கள் கையில் பணம் புரளுவதையும் உங்களால் கண் கூட பார்க்க முடியும். இது நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான். இது எல்லாராலையும் செய்யக்கூடிய பரிகாரம். நீங்கள் நெய் விளக்கு தான் ஏற்றணும். அதாவது நெல்லிக்காயில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு சாதாரண வெள்ளை நிற பஞ்சுத்திரி தான் பயன்படுத்தினா போதும். இதை நீங்கள் ஏற்றி வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு பிரச்சனை வரவே வராது.
அதே போல் உங்களுக்கு பொங்கல் அன்று சாமி கும்பிட்றதுலையோ இல்லை பூஜை முறைகளில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு கமெண்ட்ஸ்லேயே அளிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.